இப்போ SK பாத்திர கடையில் வந்து எல்லாமே சுப காரியங்களுக்கும் எல்லா எல்லா காரியங்களும் இப்போ சொல்லவே தேவையில்ல. நீங்கள் வந்து அலையவே தேவையில்ல. டக்குன்னு கூகுளில் சர்ச் பண்ணீங்கன்னா SK Kiruthika பாத்திர கடை வந்துடும். அதே மாதிரி யூடியூப்ல வந்து நம்ம maruthiruvar Media YouTube சேனலாக சர்ச் பண்ணீங்கனாலும் வந்துடும் SK பாத்திர கடை. இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், சமூக வலைதளங்கள் எல்லாமே வந்துடும். அதனால் வந்து நீங்கள் மொபைல் இப்போ வந்து மொபைல் இல்லாத இதே இல்லை. மொபைலில் நீங்கள் தட்டுனாலே எல்லாமே வந்துடும். இப்போ டக்குன்னு ஒரு விசேஷம் வைக்கிறான், இல்லை ஒரு கேதமாயிருச்சு, அப்படியே பதற, அந்த பதட்டத்தில் வந்து நம்ம அலைய தேவையில்லை. டக்குன்னு மொபைல் எடுத்தோன்னே சர்ச் பண்ணோம்னா நம்ம அனுப்பானடி, மேலே அனுப்பானடி ஃபயர் சர்வீஸுக்கு பக்கத்தில் கிருத்தியா SK பாத்திர கடை வந்து இருக்கு. அதனால குறைந்த வாடகையில் கிடைக்கும். நீங்க சொல்லுங்க ஈஸ்வரா, உங்க கடையை பத்தி சும்மா சொல்லுங்க.
வாங்க.
என்ன
கம்மியா ரேட்ல சொல்லி கொடுப்போம்.
என்ன சொல்லி கொடுப்பீங்க? சொல்லி கொடுப்பீங்களா?